வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா, மகாபாரதா போர் ஒரு நிமிடத்தில் முடித்திடுவேன் அப்படின்னு சொன்ன ஒரு மாவீரன் அந்த போர்லயே கலந்துக்க விடல. யாரு காரணம்னா கிருஷ்ணன். மேலும் ஒரு மாவீரனுடைய தலை நரபலி கொடுக்கப்பட்டுள்ளது. யாரு வெல்வதற்காக? பாண்டவர் வெல்வதற்காக. இந்த பாண்டவர்கள் வெல்வதற்காகவே அந்த மாவீரனின் தலை நரபலி கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு மாவீரன் போரில் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டளை வேற போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சீன், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் இந்த போர் எவ்வளவு நாள்ல முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்கணுன்றதுக்காக பீஷ்மரிடம் செல்றார். பீஷ்மர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 20 நாள்ல இந்த போர் முடிஞ்சிரும் அப்படின்றாரு. அடுத்து துரோணாச்சாரியிடம் செல்கிறார். துரோணாச்சாரியர் சொல்றாரு, இந்த போர் வந்து 25 நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து கர்ணனிடம் செல்கிறார். கர்ணன் 24 நாட்கள் ஆகும். அடுத்து அர்ஜுனனிடம் செல்லும் பொழுது அர்ஜுன் சொல்றான் 28 நாட்கள் ஆகும் அப்படின்னு. இப்பதாங்க சீனு என்ன கிரியேட் ஆகுதுன்னா, அந்த மாவீரன் வருகிறான். சரி இவன்ட்டையும் கேட்டுருவோமே அப்படின்ன உடனே பார்பரிக் அந்த மாவீரன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பீமனுடைய பேரன். சரி இவன்ட்டு கேட்டுருவோமே அப்படின்ன உடனே பீமனுடைய பேரன்ட்ட கேட்குறாங்க, இந்த போரை எவ்வளவு நாள்ல நீ ஒருவன் இந்த போர் செய்தால் எடுத்துப்பாய் அப்படின்னு கேட்டவுடனே ஒரு நிமிடத்தில் முடித்திடுவேன் உடனே கிருஷ்ணருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். எப்படி அப்படின்னு கேட்டவுடனே, நான் அக்னி தேவியனிடம் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அம்பு பெற்றிருக்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா சிவபிரம்மனிடம் 3 சக்தி வாய்ந்த அம்பு வாங்கியிருக்கிறேன். இதனால இந்த போரை நான் ஒரு நிமிடத்தில் முடிச்சிருவேன் அப்படின்ன உடனே கிருஷ்ணர் யோசிக்கிறார். அதற்கப்புறம் சொல்றாரு, பார்ப்பரிக்கு இந்த போர்ல நீ கலந்துக்க கூடாது அப்படின்றாரு. பாண்டவர்கள் வெல்ல வேண்டும் என்றால், ஏன்னா மேலும் நீ எந்த பக்கம் இருந்தாலும் அந்த பக்கம் வந்து சக்தி வாய்ந்ததாக மாறும், அடுத்தவங்க தோல்வியை சார்ந்தவர்கள். மேலும் எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த போர் பாண்டவர்கள் வெல்ல வேண்டும் அப்படின்னா நீ நினைக்கிற, அப்ப பாண்டவர்கள் வெல்ல வேண்டும் அப்படின்ற பட்சத்துல என்ன ஆகணும், ஒரு நரபலி கொடுக்க வேண்டும். அது ஒரு மாவீரனுடைய தலை, மாவீரனோட தலை அப்படின்னு உடனே பார்ப்பரிக்கு ரைட் ஓகே, இந்த தலை என்னுடைய தலை எடுத்துக்கோங்க அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வந்துடுறாங்க. உடனே ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறார் பார்ப்பரிக், இந்த போர் முழுவதும் பார்ப்பதற்கு என் கண்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு உடனே அதற்கும் வரம் தருகிறார் கிருஷ்ணர். போர் நடந்து முடியும் வரை பார்ப்பரிக் பார்க்கிறார். மேலும் ஒரு விஷயத்த சொல்றார், ஒருவேளை இந்த போரில் நாங்கள் தோற்றுவிட்டால் இந்த தலையை வைத்துக்கொண்டு நீ இந்த போரை தொடங்கி இதனை முடிக்க வேண்டும். பாருங்க, இந்த போரானது இவ்வளோ பெரிய விஷயம். பாண்டவர்கள் அர்ஜுனன், பீமன் இவங்களால மட்டும் வெல்வதில்லை, பார்ப்பரிக் ஒருவனுடைய தலை நரபலி கொடுக்கப்பட்டது.